இந்த செடி இலை பிரண்டை, இலை பிரண்டையில் காய் வச்சிருக்கு. பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்கன்னா பார்த்துக்கோங்க. இதுதாங்க காய், இப்படி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி பூ மொட்டெல்லாம் அழகாக எடுத்துக்கிட்டு இப்போ காய் விட்டுருக்குதுங்க. இதோட பழத்தையை நான் காமிச்சு தரேன். பார்க்குறதுக்கு அசல் கிரேப்ஸ் மாதிரி தான் இருக்குது. நானும் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய டைம் அப்படி தான் நினச்சேன். பாருங்கள், பழுத்தா இந்த கலரில் தான் இருக்கும். பார்க்க எப்படி தோணுது பார்த்தீங்களா? கிரேப்ஸ் பழுத்து தொங்குன மாதிரியே இருக்குதுங்க. கிரேப்ஸும் என் வீட்டில் ஒன்று ரெண்டு பழுத்து இருக்குது. அதையே நான் வீடியோவில் காமிக்கிறேன். அந்த கிரேப்ஸுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குதுன்ட்டு டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் செடியை பாருங்களேன், எங்கே முளைச்சி நிற்குதுன்ட்டு. ரோட்டு சைடு தனியாக முளைச்சி நிற்குதுங்க. என் கண்ணில் பட்டுருச்சு. ஆனால் நான் புடுங்கலை, அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். பாட்டு எதுவும் இல்லை, எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரே பாட்டுக்குள்ளே குத்தி வைக்கிறது மாதிரி ஆயிடுது. அதனால் விட்டுட்டு வந்துட்டேன். அது பார்த்தேன், அதை என்ன அழகாக நிற்கிது பார்த்தீங்களா. ரோட்டு சைடு தானே விதை விதை போடாமல் தானே முளைச்சி நிற்கிது. அதுதான் பார்க்கக்கூடிய டைம் ஒரு சைடு சந்தோஷம், ஒரு சைடு விதை போட்டு வளர மாட்டேன்னு சொல்கிற இடத்துல விதை போடாமல் அழகாக வளர்ந்து நிற்கிதேன்னு நினைக்கக்கூடிய டைம் ஒரு பிரமிப்பு மாதிரியும் இருந்துச்சு. அதுதான் வீடியோவில் காமிச்சேன். இங்கே பாருங்களேன், இது ரோஸ், நான் ரீபாட் பண்ண ரோஸு அவ்வளோ அழகாக வளர்ந்து நிற்கிதுங்க. நிறைய செந்தளிர் விட்டுருக்கு. பக்கத்துலேயே பாருங்களேன், ரெண்டு கம்பு நான் ஊனி வச்சிருக்கேன். இப்போ நான் காமிச்சது வந்து rain lily, yellow colour rain lily. விதை விழுந்து அங்கே இங்கேயுமா நிறைய முளைச்சி நிற்கிது. இது பிங்க் கலர் ரெயின் லில்லி, எவ்வளோ நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ அழகாக. இதுக்கு முன்னாடி ஒயிட் கலர் ரெயின் லில்லியும் பார்த்துருப்பீங்க. இந்த டைம் தான் பூக்கும். இந்த பாட்டிலலாம் ஒரு டைம் இலை இலையை விட பூ தான் நிறைய நின்ன மாதிரி அழகாக பூத்து நின்றுச்சு, ஒரு பொக்கே மாதிரி. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த பாவக்காயில் காய் விட்டுருக்குதுங்க. இந்த பாவக்காய் செடி எங்கேருந்து எடுத்து நட்டதுன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். என்னோட வீட்டுக்காரர் ரெண்டு மூணு செடி எடுத்துகிட்டு வந்தார். பாவக்காய் அவரைக்காய் செடியெல்லாம் காய்க்கடை முன்னாடி இருந்து எடுத்துகிட்டு வந்ததுன்னு சொல்லி காமிச்சிருப்பேன். அந்த செடி தாங்க இப்போ பிஞ்சு விட்டுருக்கு. நிறைய பிஞ்சு வச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி அவரைக்காய் செடியிலையும் காய் விட்டுருக்கு. என்ன அவரைக்கான்னு தெரியாமலே நான் நட்டேங்க. ஆனால் நட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த அவரைக்காவா அப்படின்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதையும் நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ரோஸ் அழகாக பூத்து நிற்கிது பாருங்க. இது தாஜ்மஹால் ரெட் ரோஸ். இது வந்து மிட் நைட் ப்ளூ, அழகாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்குங்க. நிறைய நாள் விட்டு இப்போ பூத்துருக்குது. கொஞ்சம் நிறைய மொட்டும் எடுத்திருக்காங்க. மழை வேற வந்திருக்கு பார்த்தீங்களா, அதனால தான் கொடுக்குறதெல்லாம் வீட்டு தண்ணி தான், வீட்டு உரம் தான் கொடுத்துட்ருக்கேன். எந்த உரமும் கொடுக்கல, மாட்டுச்சாணி எதுவும் கொடுக்கல. வீட்டில் இருக்கிற அந்த கஞ்சி க கஞ்சி கழுகுற தண்ணி, அரிசி கழுகுற தண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். காய்கறி வேஸ்ட்டுங்க எல்லாம். இது பாருங்களேன், இந்த செடி தானே முளைச்சதுங்க. பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள் இது என்ன செடின்ட்டு. எனக்கு ஒரு ரெட் கலர் பொன்னாங்கண்ணியாக இரு பொன்னாங்கண்ணி கீரையாக இருக்குமான்னு உள்ள ஒரு டவுட்டாக இருக்குது. பாருங்கள், இந்த அவரைக்காய் இந்த அவரைக்காய் செடியை தான் நான் சொன்னேன் பாருங்கள். என்கிட்ட விதையோ எதுவும் இல்லாமல் நான் அந்த செடியை எடுத்து நட்டேங்க. எனக்கு பார்க்கக்கூடிய டைம் ரொம்ப சந்தோஷம். பட்டை அவரை ரொம்ப பெருசாக அவரைக்காய் இருக்கும் பார்த்தீங்களா, தொடக்கூடிய டைம் நல்லா வெளுவெளுப்பாக இருக்கும். அதை பார்க்கக்கூடிய டைமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கொத்து கொத்தாக காய் விட்டுருக்குதுங்க. நம்ம எதிர்பார்க்காம கிடைச்ச சந்தோஷம் இதெல்லாம். விதை விழாமல் ரோட்டு சைடு இருந்து எடுத்துகிட்டு வந்து நட்டு நமக்கு காய் பார்க்கக்கூடிய டைம் அவ்வளோ சந்தோஷம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.